Dinamalar சார்பில் காக்க காக்க கண் மனநலம் காக்க என்னும் தலைப்பில் அம்மாக்களுக்கும் குழந்தைகளுக்குமான விழிப்புணர்வு கருத்தரங்கு Madurai மன்னர் திருமலை நாயக்கர் கல்லுாரியில் நடைபெற்றது. இதில் தனித்திறன்களை வளர்த்து படிப்பில் சாதிப்பது எப்படி என்ற தலைப்பில் மனநல மருத்துவ நிபுணர் டாக்டர் எஸ். சிவசங்கரி பேசினார்.
நிறைய டைம் வழிகாட்டியாக என்னுடைய ப்ரொஃபஷன்லையும் பர்சனல் லைஃப்லையும் இருந்துள்ள முனைவர் கண்ணன் சார் அவர்களுக்கும் மற்றும் இங்கு கூடியிருக்கும் அனைத்து பெற்றோர்கள் மற்றும் ஸ்டூடெண்ட்ஸ் மாணவர்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். ஃபர்ஸ்ட் நம்ம மக்கள் நலனில் மிகுந்த அக்கறை கொண்டும் சமூக பொறுப்புடன் செயலாற்றும் நாளிதழாகிய Dinamalar நாளிதழ் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள இந்த கண் மற்றும் மனநல விழிப்புணர்வு கருத்தரங்கில் கலந்து கொள்வதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. ஸோ ஃபர்ஸ்ட் கண், நம்ம வந்து மனநலம் அப்படின்னாவே எல்லாருக்கும் ஒரு சின்ன பின்வாங்குறாங்க, இன்னும் அந்த ஸ்டிக்மா இருக்கு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன் சைக்காட்ரிஸ்டா. இப்போ ஏன் மனம், மைண்ட், மென்டல் ஹெல்த் அப்படின்னா ஃபர்ஸ்ட் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ நம்ம கேட்டோன்னா கண் அப்படின்னா எல்லாருக்கும் தெரியுது கண். நம்ம உடம்புல பிரெயின் எங்கன்னு கேட்டால் எல்லாரும் சொல்லிடுறீங்க. ஆனா மைண்ட் அப்படிங்கிறது என்ன, எங்க இருக்கு நம்ம உடம்புல? நீங்க வந்து ஆக்சுவலா இது வந்து சும்மா ஒரு கருத்தரங்கம் தான், நடுவுல நீங்க எதுனாலும் திங்கிங், சிந்தனை, அதுதான் மைண்டோட ஃபர்ஸ்ட் வேலை. செகண்ட் வந்து ஆக்ஷன் சொல்லக்கூடிய செயல். மூணாவது எமோஷன் உணர்ச்சிகள். இந்த மூணும் சேர்ந்ததுதான் mind. Mental health relates to our thinking, action செயல் அண்ட் எமோஷன். ஸோ அப்போ இது எல்லாமே நம்ம மூளையே சார்ந்தது தான். இந்த மூணு எங்க இருந்து வருதுன்னா பிரெயின் சம்பந்தப்பட்டதுதான். அப்ப பிரெயினோட இயக்கம் நல்லா இருந்து நம்மளோட திங்கிங், சிந்தனைகள், செயல், ஆக்ஷன், உணர்ச்சி, எமோஷன், இந்த மூணும் கரெக்டா இருந்தாவே நம்மளோட மென்டல் ஹெல்த் சேஃப், நார்மலா இருக்கு, சவுண்டா இருக்குன்னு அர்த்தம். அப்ப நம்ம திங்கிங் வந்து எப்படி இருக்கணும்னா நல்லதே நினைக்கணும், பாசிட்டிவ் திங்கிங் இருக்கணும். செயல், ஆக்ஷன் வந்து நம்மளுக்கும் நல்லதா அடுத்தவங்களுக்கும் நல்லதா இருக்கணும். எமோஷன், இப்ப இருக்கிற யங் ஜெனரேஷன்ல எமோஷன் தான் வந்து பெரிய எமோஷன், உணர்ச்சி. அந்த உணர்ச்சியை எப்பயும் நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள வைத்து இன்னொன்னு அடுத்தவங்க உணர்வுகளுக்கும் மதிப்பளிப்பதா இருக்கணும். ஸோ எமோஷன் இப்ப எல்லாம் ரீசெண்ட் டைம்ஸ் நான் பாக்குறது எல்லாமே வந்து செல்ஃப் சென்டர்டா இருந்தா கூட, ஸோ நம்மளோட ஒரு உணர்ச்சி தேவைதான். செல்ஃபிஷ் போய் அடுத்தவர்கள் உணர்வுகளுக்கே மதிப்பளிக்க முடியாதபடி இருக்கிற யங் ஜெனரேஷனை நம்ம நிறைய பார்க்குறோம். ஸோ அந்த நம்மளோட திங்கிங், ஆக்ஷன், எமோஷன் மூணும் அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி நார்மலா இருந்தாவே எந்த ப்ராப்ளமும் இல்லை. ஸோ இப்போ வந்து அடுத்து ஒரு சைக்காட்ரிஸ்டா இப்போ நம்ம அழகா தனித்துவத்தை பத்தி பேசுறதுக்கு கூப்பிட்டுருக்காங்க. அதுக்கு முன்னாடி ஒரு சைக்காட்ரிஸ்டா எஜுகேஷன், கல்வி அப்படின்னா என்ன அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பார்ப்போம். ஸோ கல்வி அப்படிங்கிறது வெறும் புக்ஸு, படிப்பு, எக்ஸாம், மார்க், இது மட்டும்தானா? கல்விங்கிறது என்ன? எஜுகேஷன். இப்போ எல்லாருமே நம்ம வந்து நல்ல மார்க்ஸ் வாங்கணும், செட்டில் ஆகணுங்கிறது நல்ல விஷயம்தான். ஆனால் ஒரு எஜுகேஷன், கல்வி எப்போ முழுமையாகுது அப்படின்னா அது வெறும் படிப்பு, மனப்பாடம், மார்க் என்பது மட்டும் கிடையாது. ஸோ நம்ம இவர் சொல்லியிருக்காரு அழகா, மறைந்த தலைவர் நெல்சன் மண்டேலா சொல்லியிருக்காரு, இந்த உலகத்தை மாற்றணும்னு நினைச்சா நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஒரே மிகப்பெரிய ஆயுதம் கல்வி, கல்வி மட்டும்தான். ஸோ இந்த உலகத்தை மாற்றக்கூடிய நாம் பயன்படுத்தக்கூடிய மிகப்பெரிய ஆயுதம் வந்து கல்வி தான். வெறும் நம்ம வந்து வெறும் ஒரு போர் நடத்தியோ, ஒரு பெரிய ஆட்டம் பாம் யூஸ் பண்ணியோ, இல்லை ஒரு நம்மளோட பவரை காமிச்சோ இந்த உலகத்தை மாற்ற முடியாது. உலகத்தை மாற்றணும்னா ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்க வேண்டியது ஒரு முழுமையான கல்வி. அப்ப இந்த கல்வி எப்படி இருக்கணும்னா ஒருத்தரோட இன்னேட் ஸ்கில், தனி திறமையை வளர்க்கணும். ஒருத்தர்கிட்ட இருக்கிற தனி திறமையை வளர்க்கணும். அடுத்து நம்மளோட திங்கிங், அனாலிட்டிக்கல் திங்கிங், ஒரு செயலை செய்யலாமா, செஞ்சா என்ன ஆகும் அப்படின்னு பகுத்தாய்வு செய்யற மாதிரி இருக்கணும். வெறும் கல்வி மட்டும் மார்க் மட்டும் எடுத்துட்டு போயிட்டா போதுமா? ஒரு காலேஜ்ல இருந்து முடிச்சுட்டு வர்றோம், ஒரு ஸ்கூல் அப்படி இருக்க அவரை பார்த்து அவர் வர்றாருனாவே என்ன செய்வாங்க, எல்லாரும் ஓடிடுவாங்க வெளியில. அப்படி இருக்கவர்கிட்ட அவர் ஒய்ஃப் போய் ஒரு நாள் கேட்டாங்க, எனக்கு ஒரே ஒரு இது செஞ்சு தரணும் நீங்க அப்படின்ட்டு. என்ன அப்படின்னு கேட்டார். நான் ஒன்று கேட்குறேன், அதை நீங்க எனக்கு வந்து செஞ்சு கொடுங்க அப்படின்னாங்க. சரி சொல்லு அப்படின்னாரு. அவங்க கேட்டாங்க, எனக்கு ஒரே ஒரு ஃப்ரூட், இது இந்த எண்டில் ஒரு கொஸ்டின் இருக்கு, நீங்க ஸ்டூடெண்ட்ஸ் யாருனாலும் அதை வந்து திங்க் பண்ணி சொல்லுங்க. ஸோ இது ஜஸ்ட் வந்து ஒரு பிரெயினை ஆக்டிவேட் பண்றதுக்கு தான். நம்மளோட எஜுகேஷன் எப்படி இருக்கணும், பிரெயின் ஆக்டிவிட்டியை எப்படி கூட்டணுங்கிறதுக்கு. அவங்க கேட்டது ஒரே ஒரு ஃப்ரூட் எனக்கு வேணும். அந்த ஃப்ரூட் எப்படி இருக்கணும்னா மேலே ஹெவன்ல அங்க இருக்கக்கூடாது, பூமியில தான் அந்த ஃப்ரூட்டு கிடைக்கணும். சரி, அந்த ஃப்ரூட் வந்து இயர்லி வருஷத்துக்கு ஒரு தடவை தான் பூக்கும். ஆனா அந்த இதுல வந்து சீடு விதை இருக்காது. ஓகேவா? அந்த ஃப்ரூட் வந்து நம்ம வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை தான் பழுக்கவும் செய்யும். அந்த ட்ரீயை வந்து நம்ம எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த ட்ரீல இருக்க பார்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், குக்கிங்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம், எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அதை வச்சு நான் சாமிக்கு பூஜை பண்ணணும் அப்படின்னாங்க. ஸோ வருஷத்துக்கு ஒரு தடவை தான் பூக்கும், சீடு இருக்காது, வருஷத்துக்கு ஒரு தடவை தான் அது வந்து ஃப்ரூட் கொடுக்கும். அந்த ட்ரீல இருக்கிற எல்லா பார்ட்ஸும், லீஃபு எல்லாத்தையுமே நம்ம வந்து ஈவன் குக்கிங்க்கும் சரி எல்லாத்துக்கும் நம்ம வந்து பயன்படுத்தலாம். அது வந்து எர்த்தில் பூமியில தான் இருக்கு, எனக்கு அதை கொண்டு வாங்க அப்படின்னாரு. ஸோ அவங்களும் போய் ஹெவன்ல எல்லாம் தேடி பார்த்தாரு, இது பண்ணாரு. திரும்ப வந்து பூமிக்கு வந்து அதை வந்து சாமிக்கு தான் நம்ம வச்சு இது பண்ணணும்னாங்க. அவர் அட்லாஸ்ட் நல்லா தேடி கண்டுபிடிச்சு கொண்டு வந்து கொடுத்தாரு. நம்ம இதுல யாருக்காவது என்ன ஃப்ரூட் சொல்லுங்கம்மா?
வெரி குட், வாழைப்பழம். நல்ல கிளாப் பண்ணலாமே. நீ சொல்லிட்டியா தம்பி? சொல். Very good, very good, very good. So இது நம்ம இப்படி ஒரு கொஸ்டின் வர்றப்ப வாழைப்பழம் சாமிக்கும் நம்ம பூஜை பண்றோம், வருஷத்துக்கு ஒரு தடவை தான் அது வந்து இது பண்ணும், அதுல உள்ள இலை எல்லாத்தையும் நம்ம யூஸ் பண்றோம். இப்ப நம்ம இந்த கொஸ்டின் கேட்டோம்னா பிரெயின் என்னாச்சு நம்மளுக்கு? ஆக்டிவ் ஆகுது. ஸோ பிரெயின் செல், ஆக்சான் எல்லாம் வந்து ஆக்டிவ் ஆகுது. ஆக்டிவ் ஆகிறப்ப நம்ம யோசிக்கிறோம். யோசித்து பெறக்கூடிய இதுதான் கல்வியின் சிஸ்டமா இருக்கணும். ஆனா இப்ப வந்து நம்மளோட சிஸ்டம் படி ஒரு என்ன சொல்ற, ஒரு 12ங்கிறது முக்கியமான கட்டம். ஸோ 12th இருந்து வந்தாதான் நம்ம அடுத்த காலேஜ் லெவலுக்கு போறோம். அந்த காலேஜுக்கு போறதுக்கு நம்மளுக்கு அந்த 12th marks வேணும். So mark plus analytical learning, இதுதான் வந்து கல்வி. நம்ம அப்துல் கலாம் ஐயா அவர்கள் அழகாக சொல்லியிருப்பாங்க. So the purpose of education is to make good human being with skill. புரியுதா? பர்பஸ் ஆஃப் எஜுகேஷன், நம்ம கல்வியின் குறிக்கோள் என்னன்னு பார்த்தோம்னா தனித்திறமையுடன் கூடிய ஒரு நல்ல மனிதனை உருவாக்குவது. மனிதன் இல்ல, நல்ல மனிதன்கிறப்ப நல்ல ஹேபிட், அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்றது, எல்லா குட் குவாலிட்டியும் சேர்ந்ததுதான் ஒரு கல்வியின் குறிக்கோளா இருக்கணும். ஸோ இன்னைக்கு இவ்வளோ பேர் இந்த ஒரு ப்ரோக்ராமுக்கு இவ்வளோ பேர் வந்திருக்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷம். ஸோ இது வந்து ஜென்ரலா கல்வியை பத்தின ஒரு இன்ட்ரோடக்ஷன். நம்மளோட மெயின் டாபிக் வந்து தனித்துவத்தை வளர்த்து கொள்வது எப்படி. ஸோ இந்த காலத்துல நம்ம எஜுகேஷனுக்கு மிகப்பெரிய சேலஞ்சா நம்ம ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம எல்லாம் படிச்சுட்டு வந்தோம், நம்மளோட படிப்பு எஜுகேஷன் வந்து வேற மாதிரி இருந்தது. இன்றைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மிகப்பெரிய சேலஞ்சா சவாலா இருக்கிறதுனா என்னன்னு யோசிக்கிறீங்க? Phone, iPhone, gadgets, so Facebook, social media, internet, இதுதான் மிகப்பெரிய சவாலா இருக்கு. ஸோ இன்னைக்கு இருக்கிற குழந்தைங்களுக்கு மிகவும் தேவையான டாப்பிக்கை எடுத்து நம்ம வந்து இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த இன்டர்நெட் ப்ராப்ளத்துக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம இந்த தனித்துவத்தை வளர்ப்பது எப்படி அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஸோ இந்த தனித்துவம் வளர்த்துக்கிறதுக்கு எப்படி எப்படிலாம் பண்ணா வளர்க்கலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ அதில் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து நோட் பண்ணணும். இப்போ என்னோட இத்தனை நாள் இதில் வந்து நான் வந்து இதுவும் நீங்களே கண்டுபிடிச்சிடலாம், பயப்படுறது ஒரே ஒரு விஷயத்துக்கு தான். என்னோட இவ்வளோ நாள் இதில் வந்து ஸ்டில் நான் பயப்படுறது ஒரே ஒரு விஷயம்தான். நம்ம பேரண்ட்ஸ்க்கு, பெற்றோருக்கு பயப்படுவோமா? பயம் இருக்கும், ஆனா அதை விட மரியாதை, அன்பு இருக்கு. ஓகே, கடவுளுக்கு கடவுளுக்கு வந்து நம்பிக்கை, கடவுள் நம்பிக்கை இருக்கும். நம்ம வந்து எப்பயும் தப்பு செய்யாத வரைக்கும் நம்ம வந்து கடவுளுக்கு பயப்படணும் அப்படிங்கிற இது இல்லை. அடுத்து இப்போ எனக்கெல்லாம் மேரேஜ் ஆகி 22 இயர்ஸ் ஆச்சு. ஸ்பௌஸ் லைஃப் பார்ட்னருக்கு பயப்படுவோமா? லேடிஸ் நிறைய பேர் இருக்கீங்க. நீங்க சார், நீங்க ஒய்ஃபுக்கு இல்லை, ஓகே, அதுவும் விடுங்க. சரி, அதுவும் கிடையாது, அதுவும் என்கிட்ட இல்லை. ஆனா ஒரே ஒரு விஷயம் பயப்படுவேன். அந்த ஒரு விஷயம் யாருக்காகவும் நிக்காது. ஈவன் நம்ம பிரைம் மினிஸ்டர் ஆகட்டும், ஈவன் யூஎஸ் பிரசிடென்ட் ஆகட்டும், ஏன் உலகத்திலே பணக்காரரா இருக்கவங்களுக்காகட்டும், யாருக்காகவும் அந்த விஷயம் வளைந்து கொடுக்காது. Very good. Time, நேரம். ஸோ நேரம்ங்கிறது யாருக்காகவும் நிக்காது, யாருக்காகவும் வளைந்து கொடுக்காது. அந்த நேரம் டைமுக்கு மட்டும்தான் என்னைய பொறுத்த வரைக்கும் நான் பயப்படுவேன். ஸோ இன்னைக்கு 10 o'clock அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இதை போய் நம்ம எப்படி, நீங்க எதனாலும் வாங்கலாம், தொலைத்த எதனாலும் வாங்கலாம், ஆனா அந்த டைமை போய் வாங்க முடியுமா? ஸ்டூடெண்ட்ஸ், நீ என்ன கிளாஸ் படிக்கிற? 10th. Very good. நீ? Very good. So திரும்ப உன்னால 8த்துக்கு வர முடியுமா? ஸோ 8th portion முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். So being on time, first நம்ம தனித்துவத்தை வளர்த்துக்கிறதுக்கு ரொம்ப முக்கியமானது பீயிங் ஆன் டைம். எல்லா விஷயத்திலையும் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ண வேண்டியது கரெக்டான டைம்ல இருந்து. So first is being on time. அந்த டைமை கீப் அப் பண்ணி நம்ம இருந்தாவே பாதி விஷயத்தை நம்ம வந்து சக்சஸ்ஃபுல்லா முடிச்சிடலாம். Okay, so being on time. Second என்னன்னு பார்த்தோம்னா டூயிங் லிட்டில் எக்ஸ்ட்ரா. புரியுதா? டூயிங் லிட்டில் எக்ஸ்ட்ரா புரியுதா? அப்படின்னா லிட்டில் எக்ஸ்ட்ரா அப்படின்னா இப்ப ஒருத்தர் படிக்கிறோம் அப்படின்னா 2 hours படிக்கிறாங்க அப்படின்னா அதுல இருந்து 2 hours கணக்கு இல்லை, அது ரெகுலர் ஷெட்யூல். அதுல இருந்து எவ்வளவு நேரம் எக்ஸ்ட்ரா படிக்கிறாங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். இதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். நம்ம இதுல பழைய ஒரு இவர் பாக்ஸர் ஒரு இருந்தாரு, முகமது அலின்னு. நிறைய பேர் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நிறைய பேருக்கு தெரியும். பயங்கர ஃபேமஸ் ஆனவர், நிறைய வின் பண்ணியிருக்காரு, நிறைய ஜெயிச்சிருக்காரு. இப்போ அவர்கிட்ட போய் கேட்குறாங்க, எப்படி சார் உங்களோட இதுக்கு வந்து என்ன நீங்க எஃபோர்ட் போடுறீங்க, என்ன சக்சஸ் உங்களுக்கு அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அவர் என்ன சொல்றாரு, நான் வந்து morning daily 2 hours, evening 2 hours வந்து ஒர்க் அவுட் பண்ணுவேன். ஆனா அது என்னோட ரெகுலர் ஷெட்யூல், அது என்னோட வெற்றிக்கான காரணம் இல்லை. அந்த 2 hours முடிச்சிட்டு எக்ஸ்ட்ரா என்ன ஒரு நாளைக்கு பண்றேனோ அதுதான் என்னுடைய சக்சஸ்க்கு கொண்டு வந்தது. ஸோ அந்த 2 hours regular, அதுக்கப்புறம் ஒரு நாளைக்கு ஒரு half an ஹவரோ 40 மினிட்ஸோ 20 மினிட்ஸோ என்ன எக்ஸ்ட்ராவா ஒர்க் பண்றதான் நம்மளோட சக்சஸை கொண்டு வரும். ஸோ இப்போ நம்ம டெய்லி படிக்கிறோம் ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்னா ஒரு 2 hours schedule போட்டு வச்சிருந்தோம்னா படிச்சு முடிச்சுட்டு அதுல இருந்து ஒரு 15 minutes 20 minutes extra எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போட போட தான் நம்மளுக்கு அந்த தனித்துவம் தெரியும், சக்சஸ் தெரியும். ஸோ டூயிங் லிட்டில் எக்ஸ்ட்ராங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து தேர்ட் பாயிண்ட் என்னன்னு பார்த்தோம்னா பாசிட்டிவ் திங்கிங். ஸோ அது ரொம்ப ரொம்ப நம்ம இந்த காலத்தில் வந்து தேவைப்படுற ஒன்று வந்து பாசிட்டிவ் திங்கிங். எதை எடுத்தாலும் என்னால் அதை செய்ய முடியும் அப்படின்னு நீங்கள் நம்பணும், ஸ்டூடெண்ட்ஸ் நம்பணும், பேரண்ட்ஸ் வந்து அந்த ஸ்டூடெண்ட்ஸ் மேலே நம்பிக்கை வைக்கணும். Positive thinking. இப்போ எனக்கு வர்ற பேஷண்ட்ஸில் 85% என்னன்னு பார்த்தோன்னா நெகட்டிவ் திங்கிங் தான். என்னால் இதை செய்ய முடியுமா, என்னால் செய்ய முடியாமல் போயிருமா அப்படிங்கிற நெகட்டிவ் திங்கிங். அதுவும் நம்ம ஃபீமேல்ஸ் இவங்களுக்கு வந்து அந்த நெகட்டிவ் திங்கிங் ரொம்ப அதிகமாகவே இருக்கும். இப்போ இதுக்கு நான் சொல்கிறேனே, அந்த நெகட்டிவ் திங்கிங்கை ஃபர்ஸ்ட் நம்ம எரேஸ் பண்ணிடணும். நெகட்டிவ் திங்கிங் நம்ம லைஃப்ல இருக்க முடியாது, இருக்கக்கூடாது. ஸோ இப்போ வந்து ஒரு இருட்டை பார்த்து பயம் அப்படின்னு சொல்லுவோம். இருட்டை ஒரு இடத்துல டார்க்னஸாக இருக்குன்னா பயம். நம்ம இருட்டை பார்த்து பயப்படுறோமா? கிடையாது. இருட்டுல ஏதோ இருக்குமோ அப்படிங்கிற நெகட்டிவ் திங்கிங் தான் பயம். இருட்டுக்கு போகாம இருக்கிறது காரணம் இருட்டை பார்த்து நம்மளுக்கு பயம் இல்லை, இருட்டுல ஏதோ இருக்குமோ. அது மாதிரி ஒரு ஹைட், ரொம்ப ஹைட்டான பிளேஸ்க்கு போறோம், போறப்ப அந்த ஹைட்டை பார்த்து பயப்படுறோமா? ஆனா உள்ள நம்மளுக்கு மேல இருந்து கீழே விழுந்துருவோமோ அப்படிங்கிற பயம். ஸோ இதுதான் நெகட்டிவ் தாட். அப்ப ஒவ்வொரு விஷயத்தையும் அடுத்தடுத்து பண்றப்ப நம்மளால பண்ண முடியுமோ அப்படிங்கிற பயம் இல்லை, அந்த முயற்சி ஃபெயிலியர் ஆயிருமோ அப்படிங்கிற நெகட்டிவ் திங்கிங். ஸோ இந்த ஒவ்வொரு விஷயத்துல இருக்கிற நெகட்டிவ் திங்கிங்கை நம்ம எரேஸ் பண்ண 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 பாசிட்டிவ் ஐடியாஸ் கூடும், நிச்சயம் நம்ம சக்சஸ் ஆகலாம். மட்டும் இருக்கட்டும், போதுமா? வீட்டில் உட்காந்து நம்ம நினைச்சுக்கிட்டே பாசிட்டிவா நினைச்சிட்டே இருந்தா போதுமா? முடியாது. அப்ப அதுக்கு அடுத்த ஸ்டெப் வரணும். ஸோ அடுத்த ஸ்டெப் என்னன்னா, இன்னும் இதுக்கு முன்னாடி ஒரு ஸ்டெப் என்னன்னா, சில பேருக்கு நம்மளோட திங்கிங்கை எழுதி வச்சுக்கலாம். ரைட்டிங், டிசிப்ளின் ரைட்டிங், எதுலையுமே ஒரு சின்சியாரிட்டி இருக்கணும், டிசிப்ளின் இருக்கணும். ஸோ அந்த ரைட்டிங் எழுதி வச்சுக்கிறது சில பேருக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வெறும் திங்கிங்கை வந்து எழுதி வச்சு அதை செயல் வடிவம் கொடுத்தோன்னா இன்னும் நல்லா பாசிட்டிவாக கொண்டு வரலாம். ஸோ நினைக்கிறோம், செயல் வடிவம் கொடுக்குறோம், அதோட போதுமா? அடுத்துதான் முக்கியமானது ஒர்க். வேலை செய்யாம எந்த காரியம் நடக்குமா? Work, work, work. இப்ப காலையில சாரோட பேசிட்டு இருந்தோம். Sir eye surgeon, most famous eye surgeon in Madurai. Still அவர் சொல்றாரு, அவர் பேசுறத கேட்க கேட்க எனக்கு காலையில நான்லாம் ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஆயிட்டோம். அவ்வளோ ஒர்க் பண்றாரு, அவ்வளோ பேஷண்ட் பாக்குறாரு, அவ்வளோ சர்ஜரி பாக்குறாரு. ஸோ இந்த ஏஜ்ல அப்படிங்கிறப்ப அந்த ஸ்டில் அந்த மென்டல் ஹெல்த்தோட யங், நம்ம மனசால இன்னும் நம்மளால ஒர்க் பண்ண முடியும் அப்படிங்கிற அந்த திங்கிங் வந்து அவரை வேலையா கொண்டு வருது. ஸோ அந்த ஒர்க், ஸ்டூடெண்ட்ஸ் ஆகிய உங்களுக்கு வந்து வேலைங்கிறது படிப்பு. ஸோ அந்த ஒர்க், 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 அதுல கான்சென்ட்ரேட் பண்ணாதான் நம்மளால ஜெயிக்க முடியும். இதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். நம்ம இப்ப யூஸ்வலா எல்லாருமே வந்து சரி மூவிஸ் பார்ப்போம்.
மூவிஸ் எல்லாருமே இதில் இருக்கிறத பார்ப்போம். அப்போ நம்ம சினிமாவில் என்ன செய்கிறாங்க? நம்ம சூப்பர் ஸ்டார் நடித்ததுலாம் ஒரு இரவுல ஒரு நைட்லயே ஓவராலாக பணக்காராங்க. ஒரு ஃபேமஸ் படம் எல்லாருக்கும் தெரியும், ஃப்ரெண்டோட சண்டை ஒரே நைட்ல நண்பேண்டான்னு ஜெயிச்சிட்டாரு. அது சினிமாவில் இருக்கிற 3 ஹவர்ஸ்க்கு ஓவர் நைட்ல ஜெயிக்கலாம். நம்ம ரியல் லைஃப்ல இருக்கோம். ஸோ இன்னும் நம்ம இன்னும் ஒரு பெரிய விஷயத்தை எல்லாரும் கன்ஃபியூஸ் பண்ணிட்டே இருக்கோம். சினிமா ரியல் லைஃபையும் சினிமாட்டிக் லைஃபையும் ரொம்ப கம்பேர் பண்றது. சினிமா அந்த 3-3.5 ஹவர்ஸ் எடுக்கிறதுக்கு அவங்க எவ்வளோ ஒர்க் பண்றாங்க, அது ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் இதுல வந்து முடிஞ்சிட்டு போயிது. ஓவர் நைட்ல இதாயிடுறாங்க, பணக்காரன் ஆயிடுறாங்க, ஃபேமஸ் ஆயிடுறாங்க. பட் நம்ம ரியல் லைஃப்ல ஸோ ஒர்க் போடாத எந்த காரியமும் சக்சஸ் ஆகாது. ஓகேவா? ஸோ அந்த ஒர்க்குங்கிறது ஸ்டூடெண்ட்ஸ் ஆகிய உங்களுக்கு படிப்புல கான்சென்ட்ரேட் பண்ண வேணும். ஸோ இதை வந்து நம்ம பார்க்குறப்ப ஒரு சின்ன ஒரு ஸ்டோரி, சின்ன கதை சொல்லிடுறேன். முன்னாடி காலத்தில் எல்லாருக்கும் தெரியும், நம்ம குருகுலம் தான் இருக்கும். ஹிஸ்ட்ரி ஆஃப் எஜுகேஷன் எடுத்தோம்னா குருகுலம். அதில் ஒருத்தர் போய், ஒரு சின்ன பையன் போய் நான் சேர்ந்துக்கிறேன்னு அவங்களோட குருகிட்ட கேட்குறாரு. ஸோ அவரும் சரி சேர்ந்துக்கோன்னு படிக்கிறாங்க. அப்போ படிச்சுட்டு இருக்கப்ப இந்த பையனுக்கு மட்டும் என்ன செய்யுதுன்னா, எல்லா குருகுலத்தில் தெரியும் உங்களுக்கு, வெறும் படிப்பு இருக்காது, எல்லா ஆக்டிவிட்டியும் சொல்லி தருவாங்க. அப்போ எல்லா ஆக்டிவிட்டிலையும் இன்ட்ரெஸ்டாக இருக்கிறாரு. இந்த படிப்பு மட்டும் அவருக்கு ஏறவே மாட்டேங்குது இந்த ஸ்டூடெண்ட்டுக்கு. ஒரு 3 மந்த்ஸ் ஆகுது, 6 மந்த் ஆகுது. ஸோ மித்த பசங்கள்லாம் படிச்சுட்டே வர்றாங்க. 1 இயர் கழிச்சும் இவரால் அந்த இதை வந்து கேட்சப் பண்ண முடியல. அப்போ என்னடா நம்மளுக்கு மட்டும் இது வரவே மாட்டேங்குதே அப்படின்ட்டு என்ன செய்யறாரு, குருட்ட போய் என்னால் முடியல, நான் என் வீட்டுக்கே போயிடுறேன் அப்படின்ட்டு போறாரு. அவர் வந்து ஒரு சின்ன வில்லேஜ்ல இருந்து வந்திருக்காரு. சரி குருவும் வந்து நீ இருந்து இன்னும் ட்ரை பண்ணி பாரு, இன்னும் உன்னால முடியும்னு சொல்றாரு. இவர் இல்லை என்னால் முடியல, நான் கிளம்புறேன்ட்டு போயிடுறாரு. ஸோ அவரோட வில்லேஜுக்கு அந்த காலத்துல நடந்து தான் போறாங்க. இவர் போயிட்டே இருக்கிறப்ப ஒரு வில்லேஜ் வந்து அரௌண்ட் ஒரு 20 கிலோமீட்டர்ஸ் தள்ளி இருக்கு, நடந்து போறாரு. போற வழியில அவருக்கு வந்து ரொம்ப தேர்ஸ்டி, தாகம் எடுக்குது. ஸோ அப்போ ஒரு இடத்துல போய் தண்ணி குடிப்போன்னு ஒரு பக்கத்து வில்லேஜுக்கு போறாரு. அங்க கொஞ்சம் பேர் ஒரு சின்ன கிணறு இருக்கு, கல்லானான தண்ணி இறைச்சிட்டு இருக்காங்க. அவங்கள்ட்ட போய் கேட்கிறாரு. அவங்களும் சரி குடிச்சுக்கப்பான்னு குடிச்சிட்டு அவர் திரும்புறப்ப அந்த வெள்ளை பாக்குறாரு, சின்ன கல்லால செஞ்ச வெல். அதுல அந்த வெள்ளில மேல இருந்து கீழே வரைக்கும் ஒரு இடம் மட்டும் தேஞ்சு போயிருக்கு. சின்ன கல்லாலான வெள்ளு மேல இருந்து கீழே மட்டும் ஒரு இடம் தேஞ்சு போயிருக்கு. அப்ப அதை பாக்குறாரு, ஏன் இப்படி இருக்கு இந்த வெள், ஏன் இப்படி தேஞ்சு போயிருக்கு அந்த இடத்துல மட்டும் அப்படின்னு யோசிக்கிறப்ப அவருக்கு தெரியுது, அந்த தண்ணியை இறைக்கிறப்ப அந்த இறைக்கிற கயிறு போய் அந்த வெள்ளுல உரசு. இப்போ உரசி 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 அந்த கல்லே தேஞ்சு போயிருக்கு. அப்ப ஒரு கயிறு தான், சாதாரண இறைக்கிற கயிறு தேய்ச்சி தேய்ச்சி கல்லே தேயிறப்ப திரும்ப திரும்ப நம்ம படிச்சா ஏன் நம்மளால சாதிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவருக்கு வருது. ஒரு ஒரு கயிறே ஒரு கல்லை தேயிறப்ப நம்ம சொல்லுவோம் எறும்பூர கல்லும் தேயும், நம்ம சும்மா கேஷுவலா சொல்லுவோம். ஸோ அப்படி தேயிறப்ப ஏன் நம்ம திரும்ப போய் படிச்சா நம்மளுக்கும் வராதுன்னு திரும்ப வீட்டுக்கு போகாம குருகுலத்துக்கே வந்துடுறாரு. திரும்ப ஸ்ட்ரெயின் போட்டு நல்லா திரும்ப திரும்ப படிச்சுதான் அவர் சான்ஸ்கிரிட்ல மிகப்பெரிய ஆளா வந்தவர். ஸோ அதனால ஒர்க்கு என்னைக்குமே நம்ம வந்து ஒர்க்கை பண்ணா நம்மளுக்கு ஃபெயிலியர்ஸ் வரவே வராது. வெறும் ஒர்க் பண்ணாம இருக்கிற யாரும் சக்சஸும் ஆக முடியாது. ஸோ இது முடிஞ்சிருச்சு. அடுத்து நம்ம பிசிக்கலா என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்ப்போம். இன்னைக்கு இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, நைட் ஃபுல்லா படிச்சுட்டோம்னா நம்மளுக்கு வந்து இதாயிரும் அப்படின்னு நினைக்கிறாங்க. பட் கூடவே கூடாது. நைட் அந்த டார்க்னஸ் இருட்டுங்கிறது நம்ம பிசியாலஜிக்கலா தூக்கத்துக்காக உள்ளது. நைட் வந்து தூங்கணுங்கிறது வந்து ரொம்ப என்ன சொல்றாங்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும், நைட் வந்து எனக்கு டிஸ்டர்பன்ஸ் இல்லாம நான் படிக்கிறேன். படிச்சுட்டு என்ன பண்றாங்க, அடுத்த நாள் ஸ்கூலுக்கு போறதுக்கு கட் அடிச்சிடுறது. முடியல, நம்ம உடம்பு வந்து பிசியாலஜிக்கல், ஸோ போக முடியல. அப்ப நைட்டுக்கு நம்ம பிரெயின்ல இருந்து வரக்கூடிய அந்த மெலட்டோனின் அப்படிங்கிற ஹார்மோன் நைட்டு தான் இருக்கும். அந்த ஹார்மோன் வந்து தூக்கத்துக்கான ஹார்மோன். அதை பிரேக் பண்ணிட்டு நைட்டு ஃபுல்லா படிச்சுட்டு போக முடியல. அப்ப நம்ம படிக்கணும் அப்படின்னா அதுக்கான சுச்சுவேஷனை நம்ம வீட்டுல கிரியேட் பண்ணிக்கணும். பேரண்ட்ஸ் ஆகிய நம்ம வந்து அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அந்த சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணி கொடுக்கணும். அப்ப அந்த மாதிரி கொடுத்தோம்னா நைட்டு தூக்கம் ஒரு 6 to 7 hours ஸ்லீப்புங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்பதான் நெக்ஸ்ட் அடுத்த நாள் அவங்களால போய் ஸ்கூல்ல கான்சென்ட்ரேட் பண்ணி படிக்க முடியும். அதே மாதிரி ஒவ்வொரு நாளும் வீக்லி ஒரு 5 நாள், கொஞ்சம் ஏஜ் ஒரு 13-14 இயர்ஸ் வந்த பின்னாடி அவங்களால முடிஞ்ச எக்ஸசைஸ் வாரத்துக்கு 5 நாள் போதும். 5 டேஸ் வந்து ஒரு 20 minutes to 30 minutes exercise பண்றது ரொம்ப நல்லது. அதுக்கடுத்து என்னன்னு பார்த்தோம்னா ஒரு டெய்லி ஒரு 15 மினிட்ஸ் நம்ம படிப்பை தவிர ஒரு 15 மினிட்ஸ் செல்ஃப் மோட்டிவேஷனல் புக்கோ இல்லை இப்போதான் நம்மளுக்கு வீடியோ யூடியூப்ங்கிறது நிறைய வந்துருச்சு. ஸோ எல்லாமே வந்து யூடியூப்லேயே பார்த்து தெரிஞ்சுக்கிற காலத்துல தான் நம்ம இருக்கோம். ஸோ ஒரு 15 மினிட்ஸ் வந்து ஒரு செல்ஃப் மோட்டிவேஷனல் புக் ரீடிங்கிறது இன்னும் ரொம்ப நல்லது. ஆனால் புக் ரீடிங் இப்போ எல்லாமே வந்து மொபைல்லையே படிக்கிற ஹேபிட் தான் இப்போ இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ். ஸோ எனிஹோ எதுனாலும் சரி செல்ஃப் மோட்டிவேஷனல் புக்கு ஒரு 15 மினிட்ஸ் படிக்கிறது ரொம்ப நல்லது. இதை தாண்டி முக்கியமானது என்னன்னா டெய்லி ஒரு 5 to 10 minutes நம்மளை நாமே அமைதியா மூளையை எதையும் யோசிக்காம 5 to 10 minutes அமைதியா வச்சுக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அப்பதான் வந்து நம்ம பழைய விஷயங்களை ரீகலெக்ட், எக்ஸாம்ங்கிறது இப்ப படிச்சு போய் எழுதிட்டு வர்றது கிடையாது. ஸோ நம்மளோட மெமரியில ரெண்டு இருக்கு, ரீசன்ட் மெமரியும் இருக்கு, ரிமோட் பாஸ்ட் மெமரியும் இருக்கு. நம்ம ஸ்டூடெண்ட் எல்லாரும் என்ன பழகிறோம், இப்ப படிச்சு படிச்சு உடனே போய் எக்ஸாம் எழுதிடணும், ரீசன்ட் மெமரியை மட்டும் ஆக்டிவேட்டா வச்சுக்கிறோம். கூடாது. நம்ம படிக்கிறது ரிமோட் மெமரிக்கு போகணும், எக்ஸாம்ல அங்கிருந்து எழுதக்கூடிய பழக்கத்தை நம்ம கொண்டு வரணும். அதுக்கு டெய்லி ஒரு 5 to 10 minutes mind should be calm.
எதை பற்றியும் யோசிக்கக்கூடாது. சும்மா ஐடியலாக உட்கார்றதுக்கு நம்ம பழகணும். 5 to 10 minutes. Okay, இதெல்லாம் முடிச்சுட்டு அடுத்து முக்கியமானது ஃபுட் ஹேபிட். சாப்பாடுங்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ இருக்கிறதுல ஃபுட் ஹேபிட்ஸ் எப்படி இருக்கு? எல்லாம் ஆர்டர் போடுறது, அதுதான், இது வேணும் அது வேணும். நம்ம வந்து வீட்டில் முன்னாடி மாதிரி செஞ்சு கொடுத்த இந்த ஃபுட்டெல்லாம் குறைஞ்சிருச்சு. இப்போ ரீசெண்டாக ஒரு யூடியூப்ல பயங்கரமான ஒரு காமெடியான ஃபுட்டு வந்து டெலிவரிக்கு வந்து ஒரு பார்த்துருப்பீங்களான்னு தெரியல, ஒரு ஃபுட்டு ஆர்டர் போடுறாங்க. அவர் இதுலேருந்து ஸ்விக்கிலேருந்து கொண்டு வந்துட்டு இருக்காரு. ஃபோன் பண்ணிகிட்டே இருக்காரு, எங்கே சார் வீடு காணான்ட்டு வந்து சேர்ந்துடுறாரு. மேலே இந்த செகண்ட் ஃப்ளோரில் வீடு இருக்குது, பார்த்துட்டீங்க, அவ்வளோதான். செகண்ட் ஃப்ளோர் வீடு பூட்டி இருக்கு. என்ன சார் வீடு பூட்டி இருக்குன்னா, இல்லை இல்லை மேலே மொட்டை மாடிக்கு வந்துருங்க அப்படிங்கிறாரு. என்ன சார் மொட்டை மாடியிலலாம் வந்து டெலிவரி பண்ண சொல்றீங்க அப்படின்ட்டு மொட்டை மாடி போய் பார்க்குறாரு. அங்கேயும் என்ன சார் யாரையும் காணா அப்படிங்கிறாரு. இல்லை இல்லை அங்கே சாப்பாடை மட்டும் விரிச்சு வச்சிருங்க அப்படிங்கிறாரு. சரி அவரு சரி இதுவும் எங்கள் வேலையா அப்படின்னு விரிச்சு வைக்கிறாரு. பார்த்தா ஒரு காக்கா வந்து சாப்பிடுது. அதாவது நம்ம பெரியவர்களுக்கு நம்ம எவ்வளோ இதாக திதி கொடுத்து சாப்பாடு வைக்கிறதையும் இப்போ எவ்வளோ ஒரு கமர்ஷியல் ஆக்கி போகிற ஸ்டேஜில் நம்ம இருக்கோம். திதி கொடுக்குற சாப்பாடை வந்து சாப்பாடு ஸ்விக்கியில் ஆர்டர் பண்ணி வைக்கிற அளவுக்கு வந்துருச்சு. இது காமெடியாக இருந்தாலும் நம்ம அந்த ஃபுட்டு அப்படிங்கிறப்ப அஸ் அ பேரண்டா குழந்தைங்களுக்கு மெயினாக நியூட்ரிஷியஸ் ஃபுட், சத்துள்ள ஆகாரம் தான் கொடுக்கணும். ஸோ இந்த ஆர்டர் பண்ணி சாப்பிட்றது, ஜங்க் ஃபுட்ஸு இதெல்லாம் வந்து குறைச்சிக்கிறது ரொம்ப நல்லது. லாஸ்ட் என்னன்னா லிசனிங் கெப்பாசிட்டி. லிசனிங். ஸோ ஒருத்தர் இப்போ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நான் சொல்கிறேன், உங்கள் லைஃப்பில் பேரண்ட்ஸ் அண்ட் டீச்சர்ஸ் ரெண்டு பேரும் தான் உங்களுக்கு பெஸ்ட் கைடன்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் அதுக்கப்புறம் தான். ஃபர்ஸ்ட் டீச்சர்ஸ் அண்ட் பேரண்ட்ஸ், அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத தயவு செய்து கவனிங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து யார் உங்களை கேர் பண்ணுறாங்களோ அவங்க தான் சொல்லுவாங்க. இது அழகான ஒரு வேர்டே இருக்கு, those who will care for you only tell you. Care பண்ணாத யாரும் உங்கள்கிட்ட வந்து சொல்லணும்னு அவசியம் இல்லையே. அப்ப யார் வந்து சொல்லுவா உங்களுக்கு? பேரண்ட்ஸும் டீச்சர்ஸ் தான். ஸோ பேரண்ட் டீச்சர்ஸ் சொல்றத தயவு செய்து காது கொடுத்து கேளுங்க. அதே மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து என்ன பண்ணணும்னா, ஏன் இதை நம்மள்ட்ட வந்து சொல்றாங்க, why they are telling to me, ஏன் சொல்றாங்க, எதுக்கு சொல்றாங்க, அதை ஆராய்ஞ்சு பார்க்கணும். ஏதாவது சொன்னா வந்து ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து உட்காந்து பேசிட்டு என்ன சொல்றது, அவங்கள டீச்சர்ஸ் எல்லாம் அந்தடிச்சுட்டு போயிடுறது. ஏன்னா ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் நம்மளுக்கு வந்து காலேஜ் முடிப்போம், டீச்சர்ஸோட இதே வந்து இன்னும் நம்மளாம் இந்த பிளேஸ்ல இருக்கோம்னா நம்மளுக்குன்னு ஒரு டீச்சர் இருப்பாங்க, நம்மளுக்குன்னு ஒரு வந்து ஒரு என்ன வெல்விஷர் இருப்பாங்க. இன்னும் நம்ம அவங்கள நினைக்கிற மாதிரி உங்களோட இந்த ஏஜ்ல உங்களுக்குன்னு உள்ள டீச்சர்ஸ்க்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கணும், பேரண்ட்ஸ்க்கு முக்கியமா ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். ஆனா பேரண்ட்ஸ் வந்து அட்வைஸ் பண்ணோம்னா என்ன சொல்லிட்டு போயிடுறோம், வீட்டுல வந்து கிராண்ட் பேரண்ட்ஸ் ஆகட்டும், பேரண்ட்ஸ் சொன்னா இவங்களுக்கு வேற வேலையே இல்லை, எப்ப பார்த்தாலும் இதே பேசுறாங்க.
அப்படின்ட்டு. So give respect to your parents and teachers. அவங்க தான் உங்களோட வெல் விஷர்ஸ். ஓகே, ஸோ இந்த ஹேபிட் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கொண்டு வந்தோம்னா டெஃபினட்டாக நம்மளோட அந்த தனித்திறமைகள் வெளியில் வரும். We can lead a very successful life. இது லாஸ்ட்டாக மட்டும் ஒன்றே ஒன்று, மெயினாக வந்து இந்த இன்டர்நெட் பற்றி பேசுறது. இதில் எதுவும் கொஸ்டின்ஸ் எதுவும் கேட்கணுமா நடுவில் இந்த இதில்? சொல்லுங்க.
ஸ்டூடெண்ட்ஸ் தனித்திறமை என்ன இருக்குது அப்படிங்கிறது.
அது வெரி குட். ஸோ ஸ்டூடெண்ட்ஸ்ட தனித்திறமை எப்படி இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிறது. அது ஃபர்ஸ்ட் என்னன்னா, இனிஷியலாக அந்த 5 இயர்ஸ்லேயே அவங்களுக்கோட அதை வந்து காமிச்சிருவாங்க. ஸோ நம்ம ஏஜ், அந்த பிரெயின் டெவலப்மெண்ட் க்ரோயிங்கிறது ஃபாஸ்ட்டாக இருக்கிறது 3 to 6 years. So அந்த ஏஜில் அவன் என்ன பண்ணுறான், ஏது பண்ணுறான், எல்லாத்தையுமே ப்ராக்டிஸ் கொடுங்க சார். எல்லாமே ப்ராக்டிஸ் கொடுங்க. இஃப் அந்த ஸ்டூடெண்ட் வந்து இன்ட்ரெஸ்டாக இருந்தால் எல்லாத்துக்கும் ப்ராக்டிஸ் கொடுங்க. மியூசிக்காக இருக்கட்டும், டான்ஸாக இருக்கட்டும், வெளியில் வேற எந்த ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி கேம்ஸாக இருக்கட்டும். ஸோ அவனுக்கு எது பிடிக்குது, எதில் ஷைன் பண்ணுறான்னு பார்த்து நம்ம ட்ரைனிங் கொடுக்கறதுல தான் தனித்திறமையை கொண்டு வர்றோம். எடுத்தோன்னே நம்ம வந்து இப்போ சுகருக்கு டயக்னோஸ் பண்ணுறோம், பிபிக்கு டயக்னோஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி தனித்திறமைக்குன்னு ஒரு டயக்னோசிஸ்ங்கிறது கிடையாது. க்ளோஸ் அப்சர்வ் பண்ணி அவங்களோட இருந்து அவன் எந்த இதில் நல்லா ஷைன் பண்ணுறான், அவனுக்கு இன்ட்ரெஸ்ட், ஷைன் பண்ணுறாங்கிற விட இன்ட்ரெஸ்ட், எந்த கிளாஸ் போக நல்லா ஆசைப்படுறான், எதை ரொம்ப விரும்பி செய்கிறான் அப்படிங்கிறத பார்த்து அந்த 6 இயர்ஸுக்கு மேலே தான் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வரணும். ரிப்பீட்டட் ப்ராக்டிஸில் டெஃபினட்டாக அந்த தனித்திறமையை கொண்டு வந்துடலாம்.